உங்கள் கையில் பணம் வருகிறது, ஆனால் அது ஏன் நீர் போல கரைந்து போகிறது? மாதம் முடிவதற்குள் வங்கி கணக்கில் உள்ள இருப்பை எண்ணி பார்க்கும் பயம் உங்களில் எத்தனை பேருக்கு இருக்கிறது? இது சாதாரணம் இல்லை. இன்றைய வங்கி கணக்குகள், மியூச்சுவல் ஃபண்டுகள், முதலீட்டு விதிகள் இவை எல்லாவற்றையும் விட சக்தி வாய்ந்த 2000 வருட ரகசியத்தை வள்ளுவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது TamilWisdom டாக்ஸ். இந்த வீடியோவில் வள்ளுவர் செல்வத்தை பற்றி சொன்ன 5 பொன்மொழிகளை இன்றைய காலகட்டத்து பண பிரச்சனைகளை தீர்க்க எப்படி பயன்படுத்துவது என்று பார்ப்போம். கடைசி ரகசியம்தான் இந்த லிஸ்டில் மிகவும் முக்கியமானது. அது உங்களுடைய கடனை கூட அடைக்க உதவும். வாங்க ஆரம்பிக்கலாம். முதலில் ஏன் பணம் சம்பாதிக்க வேண்டும்? அதற்கான உந்துதலை இந்த பொன்மொழி தருகிறது. இல்லாரை எல்லாரும் எள்ளுவர் செல்வரை எல்லாரும் செய்வர் சிறப்பு. இதனுடைய பொருள், பொருள் இல்லாதவர்களை இந்த உலகம் இகழும், ஆனால் செல்வம் உள்ளவர்களை எல்லோரும் மதித்து உயர்வு செய்வார்கள். இதனுடைய விளக்கம், பணம் என்பது வெறுமனே காகிதம் அல்ல, அது சமூகத்தில் நீங்கள் பெறும் மரியாதையும் பாதுகாப்பும். எனவே அவமானப்படாமல் இருக்கவும் உங்கள் குடும்பம் கௌரவமாக வாழவும் செல்வம் ஈட்டுவது அவசியம். இதுதான் பணம் சேர்ப்பதற்கான முதல் நோக்கம். அடுத்தது, சேர்த்த பணத்தை பாதுகாப்பது எப்படி? வள்ளுவர் ஒரு எளிய கணக்கை போடுகிறார். ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலாக்கடை. பொருள், உங்களுடைய வருமானம் சிறியதாக இருந்தாலும் செலவு அந்த வருமானத்தை விட பெரிதாகாமல் இருந்தால் உங்களுக்கு எந்த தீங்கும் இல்லை. விளக்கம், அதாவது வரவு செலவு திட்டம். நீங்கள் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சம்பாதித்தால் 99 ரூபாய் செலவழித்தால் கூட சரி, ஆனால் 101 ரூபாய் செலவழித்தால் போதும், கடன் என்ற சிக்கல் வந்துவிடும். உங்கள் செலவை எப்போதும் உங்கள் வருமானத்திற்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது முதலீட்டிற்கு வருவோம். அதிக லாபம் தரும் திட்டங்கள் தரும் ஆபத்துகளை பற்றி வள்ளுவர் எச்சரித்திருக்கிறார். ஆக்கம் கருதி முதலிழக்கும் செய்வினை ஊக்கார் அறிவுடையார். இதனுடைய பொருள், மேலும் மேலும் லாபம் கிடைக்கும் என்று ஆசைப்பட்டு கையில் இருக்கும் மூலதனத்தையும் இழக்கும் செயலை அறிவாளிகள் செய்ய மாட்டார்கள். இதனுடைய விளக்கம், 10 நாளில் பணம் இரட்டிப்பாகும் என்று ஆசை காட்டும் திட்டங்களில் முதலீடு செய்யாதீர்கள். அதிக ரிஸ்க், அதிக லாபம் என்றாலும் பாதுகாப்பு தான் முதலில் முக்கியம். உங்கள் மூலதனம் போகாமல் மிதமான லாபம் தருவதே சிறந்த முதலீடு.
நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறீர்கள் என்பதை மிக முக்கியம். அதற்கு ஒரு குறளில் சொல்லியிருக்கிறார், அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். இதனுடைய பொருள், யாருக்கும் தீமை இல்லாமல் நேர்மையான வழியில் ஈட்டப்பட்ட செல்வம் அறத்தையும் நிலையான இன்பத்தையும் தரும். விளக்கம்: நேர்மையற்ற வழியில் வரும் பணம் சட்ட சிக்கலை ஏற்படுத்தும், மன நிம்மதியை பறிக்கும். நிம்மதியான வாழ்க்கைக்கு நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பணப்பாதை தர்மத்திற்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும். இதுவே நிலையான செல்வத்திற்கான முதல் விதி. இதுதான் நான் சொன்ன மிக முக்கியமான ரகசியம். பணத்தை வைத்து கொண்டிருப்பதன் நோக்கம் என்ன? இதனுடைய குறள், கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லார்க்கு அடுக்கிய கோடியுண்டாயினும் இல். இதனுடைய பொருள், பிறருக்கு கொடுக்காமலும் தானும் அனுபவிக்காமலும் செல்வத்தை சேமித்து வைத்திருப்பவர்களுக்கு பல கோடிகள் இருந்தாலும் ஒரு பயனும் இல்லை. விளக்கம்: பணம் என்பது ஓட வேண்டும். ஒரு பகுதி தானம், ஒரு பகுதி உங்களது வாழ்க்கையை அனுபவிப்பது. இந்த இரண்டையும் செய்யாமல் பூட்டி வைக்கும் செல்வம் உங்களை ஒருபோதும் மகிழ்ச்சியாக வைத்திருக்காது. இந்த 5 குறள்களும் இன்றைய நிதி ஆலோசகர்கள் கூறும் அத்தனை விதிகளுக்கும் மூலங்களாக உள்ளன. செல்வத்தை ஈட்டுங்கள், விவேகத்துடன் செலவு செய்யுங்கள், பாதுகாப்பாக முதலீடு செய்யுங்கள். இந்த 5 விதிகள் உங்கள் நிதி வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் என்று நம்புகிறேன். இதுபோல வாழ்வியலுக்கு தேவையான பல தமிழ் ஞானங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் மறக்காமல் TamilWisdom டாக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.